சோழன் வந்துட்டு நம்ம இனி வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போனதுக்கப்புறம் அங்கே இருக்க ஓனர் வந்துட்டு, இங்கே பாருடா சோழா, இனி என் கண் முன்னாடி நிற்காத, தயவு செய்து இங்கேருந்து கிளம்பிடு. உன்னை நம்பி தானே நான் இங்கேருந்து வேலைக்கு அனுப்புனேன், நீ அங்கே போயிட்டு என்ன வேலை பண்ணிட்டு வந்திருக்க? சார் சார் ப்ளீஸ் சார், நான்லாம் எந்த தப்புமே பண்ணல சார். அந்த பொண்ணு தான் என்னை வந்து கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னுச்சு, சரின்னு சொல்லிட்டு நானும் அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்தேன். வேறெல்லாம் எதுவுமே நடக்கல சார், ப்ளீஸ் சார். ஓனர் இருந்துக்கிட்டு, இங்கே பாருடா சோழா, உனக்கு வேலையும் இல்லை ஒன்றும் இல்லை, நீ எங்கே போறியோ போய்க்கோ அப்படின்னு சொன்னதும் சோழன் வந்துட்டு என்ன பண்ணுறதுனே தெரியாம நம்ம வீட்டுக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. நீலா வந்து சோழனை பார்த்துட்டு, என்னங்க ஆச்சு, நீங்க இப்பதான் வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு போனீங்க, அதுக்குள்ள திருப்பி வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னதும் சோழனுக்கு வந்து என்ன பண்றதுனே தெரியாம, இல்ல நீலா, நான் வந்து வேலைக்கு ஆள் போட்டிருக்கேன்ல, அவங்களை கார் எடுத்துட்டு போக சொல்லிட்டேன். நீலா இருந்துகிட்டு, ஓ அப்படிங்களா, சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சேரன் வந்து மனசுக்குள்ளேயே, இவன் எல்லா விஷயத்துலயுமே நிலா கிட்ட பொய் சொல்லிக்கிறானே, நிலா கிட்ட என்னைக்கு மாட்ட போறான்னு தெரியலையே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. நிலா வந்து சேரன் கிட்ட போயிட்டு, இங்க பாருங்கண்ணா, நீங்க வந்து ஆர்கிடெக்டா இருக்கீங்கல்ல, எப்படி போகணுமோ அப்படி டீசெண்டா ட்ரெஸ் பண்ணிட்டு போங்க, இப்படியா போவீங்க அப்படின்னு சொல்றது எல்லாமே வந்து சேரன் வந்து மனசுக்குள்ளேயே, இவன் என்னோட விஷயத்துலயும் பொய் சொல்லியிருக்கான் போல. சோழன் வந்து பக்கத்துலயே நின்னுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு, அண்ணா அண்ணா ப்ளீஸுங்க அண்ணா, எல்லாத்துக்குமே நீங்க சமாளிச்சுக்கோங்க அப்படின்றாங்க. சேரன் வந்து நிலா கிட்ட, நீ வந்து ரூம் கேட்டலாமா, நான் இங்கேயே ரெடி பண்ணி தரேன் அப்படின்றாங்க. நிலா மனசு மாதிரி இங்கேயே இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க வீடியோக்கு லைக் போட்டுக்கோங்க. Thank you.